உங்களை யூகே தமிழ் சேனலுக்கு வரவேற்கிறேன். வீடியோ பார்ப்பதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
தஞ்சாவூரிலிருந்து புதுக்கோட்டை செல்லும் சாலையில் ஆதனக்கோட்டை என்னும் சிற்றூர் உள்ளது. அந்த ஊரில் முந்திரி உற்பத்தியும் முந்திரி கொட்டை உடைத்து பருப்பு பிரிப்பதும் இங்கு பிரதானமாக சாலை ஓரங்களில் நடக்கும் தொழில்கள் ஆகும். தஞ்சாவூரிலிருந்து புதுக்கோட்டை செல்லும் நெடுஞ்சாலையினுடைய இருபுறமும் சுமார் 12 to 15 கீற்று கொட்டகை கடைகள் போடப்பட்டிருக்கும். அங்குள்ள ஒவ்வொரு கடைகளிலும் அவர்களது ஒட்டுமொத்த குடும்ப உறுப்பினர்களும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். பொதுவாக முந்திரியை ஆலையில்தான் உடைப்பாங்க. ஆனால் ஆலையில் உடைக்கும் முந்திரியில் உள்ள பால் அப்படியே இருக்கும். ஆனால் நாங்கள் இங்கு நேரடியாக வறுத்து எடுக்கும்போது அதில் உள்ள பாலை தனியாக பிரித்து எடுத்து விடுவோம். அதனால் முந்திரி எத்தனை நாளானாலும் கெடாது, நிறம் மாறாது. அத்தோடு உடம்புக்கு எந்த கெடுதலும் செய்யாது. நாங்கள் பிரித்தெடுக்கும் முந்திரி பருப்பில் தனி நறுமணம் வரும் என கூறுகின்றனர் அந்த பகுதி கடைக்காரர்கள். அவர்கள் முந்திரி கொட்டையை சூடாக உடைத்தால்தான் முழு பருப்பாக உடையாமல் கிடைக்கும். கொஞ்சம் ஆறிப்போனாலும் பருப்பு தூளாக போய்விடும். அதனால்தான் வறுத்து கொட்டிய உடனேயே வேக வேகமாக உடைக்க ஆரம்பித்து விடுவார்கள். அவ்வாறு அவர்கள் உடைக்கும் போது கையில் முந்திரிப்பால் பட்டு வெந்துவிடும். மேலும் அவர்களுடைய கையின் நிறம் அப்படியே கருத்து போயிடும். ஆனால் இன்றைய விலைவாசியில் ஒரு மூட்டை முந்திரி கொட்டை வாங்கி உடைச்சா 20 கிலோ பருப்பு தான் முழுசா தேரும். ஆனால் செலவு போக ஒரு மூட்டைக்கு 1000 முதல் 2000 வரை நிற்கும் என்கிறார்கள் அவர்கள். இந்த துறையில் இன்னொரு விஷயம், அதிக அளவில் ஆப்பிரிக்க நாடுகளில் இருந்து முந்திரி இறக்குமதி செய்யப்படுகிறதாம். அவை ஒரு மூட்டைக்கு 2 கிலோ பருப்பு அதிகமாக கிடைக்குமாம். பருப்பும் சற்று பெரிதாக பார்க்க முழு வெள்ளையாகவும் இருக்குமாம். ஆனால் இந்தியாவில் விளையும் பருப்பிற்கே தரம் அதிகம் என்று சொல்லப்படுகிறது. எனவே ஷாப்பிங் மால்களில் கார்டு தேய்த்து அயல்நாட்டு பொருட்களை வாங்கி உடலுக்கு தீமையை ஏற்படுத்திக் கொள்ளும் மக்கள் சத்துள்ள தூய்மையான பருப்புகளை நேரடியாக தயாரித்து விற்கும் நம்முடைய சாலையோர தொழிலாளர்களுக்கு உதவும் வகையில் நம் நாட்டில் தயாரிக்கும் பருப்புகளை நாம் வாங்குவோம். இது உடல் ஆரோக்கியத்திற்கு பயனளிப்பது மட்டுமல்லாமல் உண்மையான உழைப்பாளி தமிழன் முன்னேறுவான் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
யூகே தமிழ் சேனலை பார்த்ததற்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நண்பர்களே, தவறாமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பகிருங்கள்.